விஜிஎனின் புதுமனை திருவிழா உங்களோட ரொம்ப நாள் லேண்ட் ஓனர் கனவு ஏப்ரல் 5 மற்றும் 6 அப்போ நிறைவேற போகுது. திருவெற்றியூர்ல இருக்கிற TSS நாடா திருமண மாளிகையில விஜிஎனோட புதுமனை திருவிழா நடக்க போகுது. Per square feet 7199 தான். இது மார்க்கெட் பிரைஸை விட 5000 ரூபாய் கம்மி. இந்த ஆஃபர் வெறும் 2 நாளைக்கு மட்டும்தான். நீங்க லேண்ட் வாங்குற கனவை நிறைவேத்த இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. For more details contact 044 6965 6960 and 044 4002 4060.
Cuddalore மாவட்டம் அதர்நத்தம் கிராமத்தில் நேற்று 31/3/2025 கடலூர் விசிகா மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வம் சீட்டு கொட்டாயில் கள்ள நோட்டு அச்சடிப்பது தெரிய வந்தது. போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர். செல்வம் வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக உள்ளார். இந்த வழக்கில் கடலூர் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ராமநத்தம் காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அதில் பறிமுதல் செய்த பொருட்களை பார்வையிட்டு நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். கள்ள நோட்டு அடிக்கும் இடத்தில் 2 நபர்களை கைது செய்ததாகவும் நவீன் ராஜா, கார்த்திக் அதர்நத்தம் விசிகா பிரமுகர் செல்வத்தை தேடி வருவதாகவும் நிருபருக்கு தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது 8 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட விசிகா பிரமுகர் செல்வத்தை 3 பிரிவுகளின் கீழ் தனிப்படை அமைத்து தேடி வருவதாகவும் தெரிவித்தார். விசிகா மாவட்ட பொருளாளர் செல்வத்தை கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் விசிகா மாவட்ட பொருளாளர் செல்வத்தை அடிப்படை உறுப்பினரில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் இப்பகுதிகளில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
ராமநத்தம் காவல் நிலையத்திற்கு கடந்த ஒரு மந்த்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அடிதடி வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யும் பொருட்டு நேற்றைக்கு வந்து ஆய்வாளர் அருள் வடிவழகன் மற்றும் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரனுக்கு ஒரு இடத்தில் வந்து சில அந்த அடிதடி வழக்கு குற்றவாளிகள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்களை அந்த அதர்நத்தம் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரோட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல சோதனையிட சென்றிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHA news times சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.